பொருள் யார் யார் வைக்கப்பினும்
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
வழி நடந்தா உடையவர் கெட்டா ஜாதி அபிமானம் இடத்துடைய தன்மை இல்லையா?
எடுக்கணும், கொடுக்கணும், சன்னியாசிக்கு உண்டு. ஆமா,
நீங்க என்ன செய்யணும்? இடத்துடைய தன்மை மாறாம ஒரு பதில் சொல்லணும்.
தன்மை மாறாம எப்படி பதில் சொல்றது?
என் தன்மை மாறாம சொன்னாமா? இடத்துடைய தன்மை வேதம் சாற்றில் வேள்வி சிறப்பினை சோலைகள் வடந்த மென்னரசை வித்தகமெல்லாம் அற்புதமாகும் விளங்கும் நிலமதில் சுந்தரியே, இது அதிசயம் மிகுந்த திணையாகும். இதை அறிந்தால் இது ஒரு பெரிய கதையாக இருக்கு. இடத்துடைய தன்மை மாறாம சொல்லணும்னா நீங்க என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஒரே ஒரு வார்த்தை, ஓஹோன்னு வாழ்க்கை.
என்ன ஒரு என்ன டீலா நோ டீலாவா?
அதைத்தான் கேட்டேன்.
ஏன்னா இங்க என்ன நிகழ்ச்சியை நடத்த வந்திருக்கோம் நம்ம.
ஏமா ஆமா இல்லைன்னு சொல்றது உண்டா இல்லையான்னு
என்னது மான்குட்டி உள்ள இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
நான் சொல்றேன்.
இப்ப நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க?
நீங்க உள்ளதா இருக்கு பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு ஒரு அனுமதியை தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா
ஒருவேளை நான் மான்குட்டி இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏமா தகப்பட்டு சொத்தா இருந்தாலும் கேட்டுத்தான் எடுத்துக்கிறேன்னு இருக்கேன்.
கேட்காம எடுத்தா அதுக்கு பேரு திருட்டுன்னு பேரு.
அப்ப அனுமதி இல்லாம இந்த இடத்துல இருந்து எந்த பொருளையும் எடுத்து செல்லக்கூடாது.
எடுத்துட்டு போக முடியாதுல.
அதனால ஒரு அனுமதி மட்டும் தான் எதிர்பார்க்கிறேன்.
இடத்தின் தலைமை நான் இருக்கேன், அனுமதி கேட்டு நீங்க நிக்கிறீங்க.
ஆமா
நான் என்ன சொல்றேன்? மான்குட்டி இல்லைங்கிறேன்.
அப்படின்னு சொல்றீங்களா? சொல்ல சொன்னாங்களா?
யாரு சொல்ல சொல்லணும்?
இல்ல யாரும் சொல்ல சொன்னாங்களா?
யாரு சொல்ல சொல்லணும்னு கேக்குறேன்.
வந்தவனு உங்க அண்ணன் கிட்ட கேட்டேன், மானு வலைனார்.
கேட்டீங்களா? சொன்னாரா?
தோழி கிட்ட கேட்டேன், நான் பாக்கலேனாக. ரெண்டு பேருக்கு இல்லாத தனித்தன்மை யாருக்கிட்ட இருக்கணும்?
இந்த இடத்தின் தலைமைங்கிற பொறுப்புல இருக்க என்னட்ட இருக்கணும்?
உங்ககிட்ட தானே இருக்கணும்.
ஆமா, என்ன சொல்லணும்?
நீங்க என்ன சொல்லணும்? இப்ப நீங்க தான் இந்த மானு இங்க இருக்கு அப்படின்னு சொல்லணும்.
ஏங்க, மான்குட்டி இருந்தா இருக்குன்னு சொல்லலாம்.
சரி,
மான்குட்டி இல்லாத உடனே எப்படி சொல்ல முடியும்?
ஏமா இல்லைங்கிற வார்த்தையை எப்படிமா சொல்லணும்?
இல்லைன்னு தானே சொல்ல முடியும்.
இப்ப இல்லைங்கிற வார்த்தையில பெருமை இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருக்கு அப்படின்னு சொல்றதுனால சிறுமை இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்களா?
அதை எப்படி சொல்ல முடியாதுல்ல.
இருக்குன்னா அதுவும் பெருமைதான். அப்ப இல்லைன்னு சொன்னாலும் பெருமைதான், இருக்குன்னு சொன்னாலும் பெருமைதான். இல்லைன்னு சொன்னா பெருமைன்னு சொல்றாளே, அது எப்படிடா சொல்லலாம்?
இருக்குன்னு சொல்றதுலயும் சிறுமை இருக்குல்ல.
இருக்கு.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன்ட்ட போய் எப்ப அவன் நாடு எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா,
நாட்டினுடைய மண்ணு என்னுடைய நாட்டுல பசி இல்ல, பட்டினி இல்ல, துன்பம் இல்ல, துயரம் இல்ல அப்படின்னா அது நல்லா இருக்கும்.
எதுக்குமே இல்லை அப்படின்னு சொல்றதுல பெருமைதான். பரவாயில்லையே, எந்த குறைபாடு
என் நாட்டுல வந்து பட்டினியாத்தான் இருக்கு, பசியாத்தான் இருக்கு, துன்பமாத்தான் இருக்கு, துயரமாத்தான் இருக்கு அப்படின்னா அந்த இருக்குங்கிற வார்த்தையில சிறுமை இருக்கா இல்லையா?
இருக்கு உண்மைதான்.
அப்ப இல்லைங்கிற வார்த்தையில பெருமை இருக்கு, இருக்குங்கிற வார்த்தையில சிறுமை இருக்கு.
அதுலதான் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு இருக்கா.
ஆமா, ஒரு எழுத்துதான்
இப்ப காணல நீருகின்ற என்னை காடு வழுதி மான் போலும், மான் உழவு காத்த மதியல்லா கிளை போலும், தேனியை உண்டு தும்பித்து கம்பிய தகம்பி போலும், நான் உன்னை அரசன் என்று எண்ணி நாளையும் போக்கின்னு ஒரு கவி.
நாளையும் போக்கி அஞ்சையும் போக்கி அஞ்சரையாக போகுது.
இப்ப இதுல என்னன்னா உண்மை இருக்கு, இதுல பொய் இருக்கு.
ஆமா,
உனக்கு என்ன தேவையோ அதை நீங்க எடுத்துக்கலாம். அப்ப இந்த இடத்துல இந்த நேரத்துல உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது யாருக்கு தெரியணும்? உங்களுக்கு முதல்ல தெரியணும். நீங்க ஒரு வார்த்தை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். நல்ல வார்த்தையா சொல்லுங்க.
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும்.
பிடிக்கலாமா எதுக்கு அதை போய் அடிக்கிறான்
பிடிக்கலன்னா மனசுக்கு பிடிக்கலன்னா இல்ல, பிடிக்க முடியலன்னா.
அப்படிங்கிறா?
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். முடிச்சா எதையும் செய்யணும். முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும். முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும். பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும்.
ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா?
நல்லா நல்லா நல்லா
ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? மானு வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும்.
ஒரே அடிதான்.
ஆம்பளையா இவர் அப்படி நடக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா?
நல்லா நல்லா
விவரமாக பேசுறாரு விஷயம் தெரியுமா?
நல்லா
விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா?
விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா? காரமான கடுகிவர் தானே தெரியுமா? காரமான கடுகிவர் தானே தெரியுமா? பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும்.
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கணும்னா அடிக்கணும்.
வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டைக்காரரா?
எங்க பாப்போம்?
வில்லிருந்து பிடிக்கிறைய ஜாதிக்காரரா?
அப்படி சொல்லுங்க.
அடடா, என்ன சாமாத்தியம் பாத்தீங்கல்ல?
வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டைக்காரரா? வில்லிருந்து பிடிக்கிறைய ஜாதிக்காரரா?
ஓஹோ,
பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா?
அடாடா,
இல்லாத இருப்பதாக சாதிக்கிறாரா?
இங்க வர்றா.
ஓஹோ,
ஆடா, இப்படி எல்லாம் சாதிக்க கூடாதுப்பா.
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும்.
அத பாம்பு விற்கிற ஊருக்கு போனா நடுத்துண்ட நமக்கு அப்படின்னு ஒரு பழமொழி. ஒரு இடத்துக்கு போனோம்னா அந்த இடத்துடைய தன்மை இருக்கோ அது எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நடந்துக்கிறணும்.
ஆமா, அதுக்கு மேல என்னால முடியல, ஜீவன் போகுது, தொண்டையெல்லாம் கட்டுது.
அதே அதே இப்ப மனிதருக்கு வந்து ஆவி எந்த நேரத்துல போகும்?
அது எப்ப வேணாலும் போகலாம். தூங்கும் போது வாங்குகின்ற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சுன்னு இப்ப நம்ம உயிரை கொடுத்து பாடிக்கிட்டு இருக்கோம்.
ம் சரி. இப்ப
இந்த நேரத்துல கூட படக்குன்னு நம்மளுடைய ஆவி நம்மளை விட்டு வெளியில போகலாம், சொல்ல முடியாது.
இப்ப தண்ணி வந்து அடுப்புல கொதிக்க வைக்கிறிய, அந்த தண்ணியில இருந்து ஆவி எப்ப போகும்?
நீராவி
அது எப்ப போகும்?
அது வந்து அந்த மூடியை திறந்தால் அந்த ஆவியாகப்பட்டது மேல போகும்.
மேல போயிடும்.
ஆமா,
முடிய திறக்கட்டினாலும் அது வாட்டு ஒரு பக்கத்துல போய்கிட்டே அது போய்கிட்டே இருக்கும்.
ஒரு பக்கமா போய்கிட்டு தான் இருக்கும்,
ஆனா போறது மறுபடியும் வருமா?
வராது வராது.
நான் வருங்கிறேன்.
அது மழை நீராக வேணா வரலாமே தவிர மீண்டும் ஆவியாக வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம் அதானா போறது எப்படியோ அதே மாதிரி வராது. இப்ப எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும் இப்ப ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேனே. உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கே உருப்படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம்.
ஆற்றில் இறங்குவோரை கொன்று இறையாக்கல் முதலை குணம். ஆனால் இத்தனையோ மனிதனிடம் மொத்தமாய் வாழுதடா. அத நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அப்படின்னு இருக்க. தத்தக்க பத்தக்கா 4 காலு, தானே நடக்கையில 2 காலு, உச்சி வெளுத்து போனா 3 காலு, ஊருக்கு போயில 10 காலு. அத ஆபத்து குதவா பிள்ளை, அரும்பச்சி குதவாத அன்னம், தாவத்தை தீராத தண்ணீர், தரித்திரமறியாத பெண்ணீர், கோபத்தை அடக்காத வேந்தன், குறுமொழி கொள்ளாத சீடன், பாவத்தை தீராத தீர்த்தை ஏழு உலகத்துல இருந்தும் பயன் இருக்கா. எந்த நேரத்துல என்ன கிடைக்கணுமோ அது அந்த நேரத்துல கிடைச்சாட்டே. அட என்னம்மா என்னம்மா
அட சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா, அதைத்தான் சொல்லுவேன் எதிர்பார்த்தேன்.
ஆமா
என்னம்மா என்ன இயக்கிற, எதை சொல்லி மல்லுப்புற.
என்னம்மா என்னைய ஏக்கிற, ஏதோ ஏதோ சொல்லி மல்லுப்புற.
என்னம்மா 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 என்னம்மா
என்னம்மா என்னம்மா என்னம்மா என்னம்மா என்னம்மா
என்னம்மா என்ன இயக்கிற, எதை எதை சொல்லி மல்லுப்புற. மன்னன் மகள் என்னம்மா வதையில் பேசாதே, மன்னன் மகள் என்னம்மா வதையில் பேசாதே.
பேசாதே.
வந்திருக்கமானே தர மன்னன் குசாதே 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 தந்தனத்தானே தந்தனத்தானே ஏலேலோ.
ஏலேலோ.
தலையில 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 கொம்பட்டமானது, தாரகையை மின்னிடமானது. மானுக்கு கொம்பு இங்க மாதிரி.
அது என்ன தலையில கொம்பு அற்ற மானு அப்படின்னா, தலையில கொம்பு இல்ல அப்படின்னா வேற எங்க கொம்பு இருக்கு?
ஆமா ஆமா, சந்தேகம் வந்து நியாயமானதுதான். ஏன்னா எந்த இடத்துல சந்தேகப்படணுமோ அந்த இடத்துல
அந்த இடத்துல சந்தேகப்படணும்.
இப்ப தலையில கொம்பட்டமானு அப்படின்னு சொன்னனே, அது உண்மைதான். நான் தேடி வந்த மானுக்கு கொம்பு தலையில இல்லை.
அப்புறம் வேற எங்க இருக்கு?
மானுக்கெல்லாம் எங்கே இருக்கான்?
எங்க இருக்கு? தலையில தான்.
கொம்பு தலையில தானே இருக்கான். இந்த மானுக்கு கொம்பு தலையில இல்லை.
அநேகமா இன்னைக்கு போற.
கொம்பு எங்க இருக்கு தெரியுமா? தலையில கொம்பட்டமானது, தாரகைய மின்னிடுமானது. பூம்பு மாடுன்னு பார்த்திருக்கீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பாத்திருக்கேன் பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
பாத்தீங்கன்னா அங்க இருந்து மாயாவதார தலையாட்டுறா அப்படின்னா பாத்தீங்கன்னா இப்படி தலையாட்டிக்கும்.
தலை எப்படி இப்படி இப்படி ஆட்டம்.
அதுக்கு 2 கொம்பு இருக்கும்.
ஆமா, நல்லா பெருசா பாக்குறாங்க அழகா.
ஆனா கொம்பு மாதிரி இருக்கும். ஆனா அதை பிரிச்சு பாருங்களேன், கொம்பு இருக்காது, வெறும் துணி தான் இருக்கும்.
அப்புறம் என்ன இப்படி சொல்றீங்க?
இந்த கொம்புல துணி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஐயய்ய, இது எப்படி இருக்கு தெரியுமா? தலையில கொம்பட்டமானது, தரகயம் மின்னிடுமானது. நுழைகளை பார்க்கல என்பது பொய்தானே, நுழைகளை பார்க்கல என்பது பொய்தானே.
பொய்தானே பொய்தானே
நோக்கத்தானே ஏற்க முடியுமா? சொல்லுடனே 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 தந்தனத்தானே.
தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ.
பேசும்போது திருந்த பேசணும், பிறக்கமாது பொருந்தியாகன.
பேசும் போய் திருந்த பேசணுமா?
ஆமா,
இப்ப யாரு போய் பேசுறது?
பொய் சொன்னாலும் பொருந்த சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாள்ல, அது மாதிரி நீ சொல்ற பொய்ய ஒரு 4 பேர் ஏப்பா என்னமா அந்த புள்ள சொல்றது உண்மை மாதிரி தெரியுதப்பா, நல்லா விசாரிச்சு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லுவாளா இல்லையா?
ஆமா,
கேள்விப்பட்டிருக்கியா?
அது மாதிரி பொய்ய சொன்ன
இப்ப கண்ணால கண்டதும் போய் காதால கேட்பது போய் தீர விசாரி.
தீர விசாரிப்பது மெய்யின்னாங்க.
இப்ப கண்ணால கண்டதும் போய் காதால கேட்பது போய் தீர விசாரிப்பது மெய் அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா ராமாயணத்துல சொல்லலாம்,
மகாபாரதத்திலையும் சொல்லலாம்,
ஏன் சிலப்பதிகாரத்துல சொல்லலாம், சொல்லலாம்ல.
சொல்லலாமே, நடைமுறையாகவும் சொல்லலாம்.
இப்ப ராமாயணத்துல எப்படி சொல்லலாம்னா, சீதையாகப்பட்டவ ராமன்ட்ட
ஒரு மானை பிடிச்சி தாங்க அப்படின்னு கேட்டாங்க.
கேட்கிறா
கண்ணால பார்த்த மான் பொய்யா போச்சு.
இல்ல இல்ல,
காதால சீதாவையும் லட்சுமணாவையும் குரலை கேட்டேன்,
மான விரட்டி போறா, மானு கண்ணை விட்டு மறைஞ்சிருது, அங்க இருந்து ஒரு சத்தம் கேக்குது.
அதுவும் பொய்யா போச்சு.
அந்த சத்தம் கேட்டது லட்சுமணன் போய் அங்க பார்த்த பிறகு
அதுவும் பொய். தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் வந்தது யாரு, குரலை எழுப்பியது யாருங்கிறது தெரிஞ்சிச்சு.
அப்ப அங்க மாரீசன்கிறவன் மாயமான ஒரு மாதிரி வந்திருக்கேன். கண்ணால பார்த்த மானு போய் காதால கேட்ட சத்தமும் போய் தீர விசாரிக்கப்படுற மெய்யுங்கிறத. அது மாதிரி நீங்க சொல்ற வார்த்தையில பேச போய் திருந்த பேசணும், பிறர்க்கு அது பொருந்தியாகணும். ஆசைக்கு ஒரு அளவுதாமா இருக்கனு, உனக்கு ஆசைக்கு ஒரு அளவுதாமா இருக்கனு, இதெல்லாம் அறியாம நீயமான மறக்கணும் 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 தந்தனத்தானே
இருக்கனே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ
தந்தானே தானே நன்னே தானே நானே தந்தானே தானே நன்னே தானே நானே.
தானே தந்தானே தானே நன்னானே தந்தானே தந்தானே தானே நன்னானே.
வெள்ளி மலை டோங்கு வீராளி மலைக்கார நாகமலை தோட்டா நடத்தி வம்மா பாட்ட. வெள்ளி மலை வெள்ளி மலை வெள்ளி மலை வெள்ளி மலை டொங்கு வீராளி மலைக்கார நாகமலை தோட்டா நடத்தி வம்மா பாட்ட. கமக்கில கருவமரா கரண்டு பேச ஆலமர கமக்கில கருவமரம் கண்டு பேசு ஆலமரம் கண்டாத்து குண்டு மேல இருந்தா நம்ம தோட்டத்துக்கு வெள்ளி மலை நம்மளோட வெள்ளி மலை என்னோட வெள்ளி மலை தோங்கு வீராளி மலைக்காரன் நகமலை தோட்டா நடத்தி வம்மா பாட்ட. தந்தானே தானே நன்னே தானே நானே தந்தானே தானே தரணே தரணே தரணே. வெள்ளது வளைந்ததென்று வேடவு துறங்கிட்டென்ன வள்ளியம் மதுங்கிட்டென்ன வடகடா வந்துட்டென்னும் புள்ளதம் சொல்லுக்கு அஞ்சி பொறுத்தொரு பெரியரண்டு வேளாண் நல்லதென்றிருக்க வேண்டாம் நஞ்சன கருதலாம்ங்கிறதுக்காக நல்ல வார்த்தையா சொல்லுங்க.
ஆட்டூர்னு ஒரு ஊருங்க.
ஒரு ஊர் தான்
அந்த ஊருக்குள்ள ஆறுமுகம்னு ஒரு ஆளுங்க.
இல்லை, அங்க 2-3 பேர்ல
ஆமாங்க, பாருங்க, மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன். இந்த ஆறுமுகம்ங்கிறவர் தங்கமான மனுஷன்.
ம்
மனுஷனான மனுஷன் மறந்துட்டு கூட உண்மையை பேச மாட்டாரு. அப்படி ஒரு மனுஷனா பாத்துக்கோங்க.
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன் உண்மை பேச மாட்டாரா?
மறந்துட்டு கூட உண்மையை பேச மாட்டார். அப்படி ஒரு மனுஷன்.
எது உங்க ஊர்ல அப்படித்தான் சொல்லுவாளோ?
வாயை திறந்தா பொய் தான், எதுக்கு எடுத்தாலும் பொய் தான்.
ம் ம்
புழுகுனி மூட்டை கேள்விப்பட்டிருக்கிறா? ஆட்டூர்ல போய் ஆறுமுகம்ங்கிறவரை பாருங்க, அதுதான் புழுகுனி மூட்டை. வந்தோடனே வந்தோடனே எத்த தண்டி பொய்.
பொய்யா?
அங்கங்க ஆட்டூர்ல ஆறுமுகம்ங்கிற ஆளு எதுக்கெடுத்தாலும் பொய் தான்.
நானா? ஓ, அங்க போற இடத்துலயா?
அந்த ஊருக்கு பாருங்க, சின்ன தம்பி சின்ன தம்பின்னு ஒருத்தர்.
இதான் சிறுகம்பியூர்லையா?
ஆமா, சின்ன தம்பி சின்ன தம்பின்னு ஒருத்தர்.
பக்கத்து சிறுகம்பியூர்ல.
அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, நாட்டூர்ல குதிரை சந்தை போடுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறார்.
சரி.
கேள்விப்பட்டு அந்த ஊர்ல குதிரை வாங்கலாம்னு போயிருக்கிறார்.
ஆ
குதிரையை வாங்கிட்டு ஊருக்கு புறப்படுற நேரத்துல இந்த மாதிரி இருட்டி போயிருச்சு. இருட்டு சின்ன தம்பி என்ன நினைச்சிருக்காரு, ஆக வந்த இடத்துல குதிரை வாங்க வந்து அப்படி இருட்டி போச்சு, இனிமே நம்ம ஊர் போய் சேர்றதுக்குள்ள நடுச்சாமம் ஆயிரும், அதனால இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி யாரு வீட்டுலயாவது தங்கி திண்ணில படுத்து கிடந்துட்டு காலையில எந்திரிச்சு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணி சின்ன தம்பி இப்படி தேடி இருக்கிறாப்ல.
சரி. ஆ சரி. ம்
தேடுனா ஆட்டூர் ஆறுமுகம் அப்படி வாசல்ல உட்கார்ந்து இருந்திருக்கிறாப்ல.
ம்
உடனே அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, ஐயா ஐயா இந்த மாதிரி குதிரை வாங்க வந்தேன், இருட்டி போச்சு, இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி உங்க வீட்டு திண்ணையில படுத்து கிடந்துட்டு காலையில எந்திரிச்சு போறேன்னு இவர் சொல்லியிருக்கிறாப்ல சின்ன தம்பி.
ஆ சரி. ம்
ஆறுமுகம் என்ன சொல்லியிருக்காரு, அதனால என்னங்க நல்லா தாராளமா தங்கி எந்திரிச்சு போங்க அப்படின்னு இருக்கிறார். ஆறுமுகம் சொன்ன பேச்ச நம்பி சின்ன தம்பி என்ன பண்ணிருக்காரு, திண்ணையில படுத்து கிடந்துட்டு பக்கத்துல ஒரு குட்டி சவர் இருந்திருக்கு. குட்டி சவத்துல அந்த குதிரையும் கட்டி போட்டுட்டு படுத்திருந்திருக்கிறாப்ல.
சரி.
காலையில எந்திரிச்சு பார்த்தா சின்ன தம்பிக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி.
ம் ம்
என்னடான்னு பார்த்தா குதிரை குட்டி போட்டு இருந்திருக்கு. சந்தோஷம் தாங்க முடியல சின்ன தம்பிக்கு.
பரவாயில்லையே.
குதிரையும் குட்டியும் அவுத்துக்கிட்டு கிளம்ப போனாரா ஐயா.
வாங்கும் போதே சென குதிரையை வாங்கியிருப்பான் போல இருக்கு.
ஆறுமுகம் வந்து தடுத்து விட்டாப்ல.
ம் போடும் ஜனையா இருந்திருக்கு போல இருக்குப்பா.
இல்லையா வாயா குதிரைய கூட்டிக்கிட்டு போ, குட்டியை என்கிட்ட விட்டுட்டு போன்னு இருக்காப்ல.
ம் ம்
அப்பதான் அவர் சின்ன தம்பி என்ன சொல்லியிருக்காரு, ஐயா ராத்திரி உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே தங்குனேன், சொல்லாம தங்குனாலும் பரவாயில்ல, அதுக்காக தங்கணுங்கிறதுக்காக ஒரு 5-10 கூட வாங்கிக்கங்க, அதுக்காக குதிரை குட்டியை விட்டுட்டு போவாங்களா, என்னையாது என்ன நியாயம், எதுக்கு?
ம் ம் ஆ ஆ அது எதுக்கு சொன்னார் தெரியுமா? எதுக்கு சொன்னார் தெரியுமா? இந்த குட்டியை பார்த்த உடனே அவருக்கு விட மனசு வரல.
ஆமா, அப்ப பாருங்க என்ன அது லாபத்துக்கு மேல லாபம் நினைச்சா இருந்தாலும் இப்படி சொல்றாருன்னு ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் பெருகி ஊருக்குள்ளே பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. பஞ்சாயத்தை கூட்டினா பஞ்சாயத்துல இருக்கிற பெரிய மனுஷன் என்ன சொல்லியிருக்கணும், யாருப்பா சின்ன தம்பி விடுதாப்பா குட்டி கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லணுமா இல்லையா?
சரி
ஆனா ஆட்டூர்ல இருக்கிறவங்கள என்ன பண்ணி விட்டாங்க, என்ன இருந்தாலும் ஆறுமுகம் உள்ளூர்காரன், நாலு பொண்ணு நமக்கு நாலு விஷயத்துக்கு உதவுறேன், அவனை நம்ம சாதகமா பயன்படுத்திக்கணும்.
சரி.
சின்ன தம்பி வெளியூர்காருப்பா, அவருக்கு தீர்ப்ப சொல்லி என்ன பிரயோசனம், இன்னைக்கு குட்டியை வாங்கிட்டு போயிட்டா அவன் நாளை பின்ன பார்க்க முடியுமா அப்படின்னு முடிவு பண்ணி ஆட்டூர்ல இருக்கிற எல்லாரும் ஆறுமுகத்துக்கு சாதகமா பேசிவிட்டாங்க.
பாருங்க, சின்ன தம்பி மன வருத்தத்தோட நடந்து வந்துகிட்டு இருந்தார். அந்த வழியா பாருங்க, எதிரில் வந்திருக்கு லட்சுமின்னு ஒரு புள்ள,
லட்சுமியா?
தங்கமான புள்ள.
அடாடாடா.
ஆனா அறிவுனால அறிவு அந்த புள்ளைக்கு ஆண்டவன் அள்ளிதான் கொட்டி இருக்கேன்.
அடாடாடா, தலைக்கு உள்ள இல்ல, உடம்பு பூரா இருக்கு.
அறிவு அறிவு இருக்கட்டும், அழகு சொல்லவே வேண்டாம்.
சரி, ஆண்டவனுக்கு வஞ்சகமே இல்லாம என்ன
அழகு அறிவு எல்லாம் நிறைவு ஆண்டவன் கொடுத்திருக்கேன் அந்த லட்சுமி பிள்ளைக்கு.
அது இருந்தா இது இல்லை, அது இருந்தா இது.
அந்த பிள்ளை அப்படி நடந்து வந்திருக்கு.
அம்மா
நடந்து வந்தோன்னா பாருங்க, சின்ன தம்பி என்ன இப்படி மன வருத்தத்தோட வந்திருக்கிறாப்புல. அந்த அண்ணனை பார்த்து இந்த லட்சுமி பிள்ளை கேட்டிருக்கு, ஏனே இப்படி ஏன் மன கஷ்டத்தோட வரீ, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுச்சால.
நிமிர்ந்து பார்த்தாருல்ல லட்சுமிய.
கேட்டோடனே சின்ன தம்பி நடந்த விஷயத்தை பூரா சொல்லியிருக்கிறாப்புல இந்த லட்சுமி பிள்ளைகிட்ட. சொன்ன உடனே இந்த லட்சுமி பிள்ளை என்ன சொல்லியிருக்கு, அண்ணே நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ நாளைக்கு காலையில 8 மணிக்கு பஞ்சாயத்தை கூட்டு, உன் சார்பா உனக்கு முதல்ல பேசி உன் குட்டியை நான் வாங்கி தரேன் அப்படின்னு லட்சுமி பிள்ளை சொல்லிருச்சு.
ம் சரி சரி.
மறுநாள் காலையில 8 மணிக்கு சரியா பஞ்சாயத்தை கூட்டியாச்சு. பஞ்சாயத்தை கூட்டுனா மணி 8 ஆச்சு, 9 ஆச்சு, 10 மணி ஆச்சு. லட்சுமி பிள்ளைய காணோம். லட்சுமி பிள்ளைய காணணும்னு ஊருக்குள்ள இருக்கிற பெரிய மனுஷர்களாம் கோவம் வந்துருச்சு. என்னையா அது மணி 10 ஆகுது, 8 மணிக்கு பஞ்சாயத்தை குடிச்சு உங்க சௌரியத்துக்கு 10 மணி வரைக்கும் உட்காந்துருக்கீங்க, எந்திரிங்க, எல்லாம் எந்திரிங்க,
அதானே நாடகக்காரன் பூரா 6 மணிக்கு லட்சுமியை பார்க்கலனாலே
எல்லாம் வீட்டுக்கு எந்திரிச்சு போங்க, எந்திரிங்க எந்திரிங்க. அப்ப
அட இருப்பா நீ என்ன இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க.
அவங்கள இல்ல, பஞ்சாயத்துல இருந்தவங்கள எல்லாரும் எந்திரிக்க சொல்லியிருக்க.
சரி, ஆளை காணாம என்ன?
அப்படி பஞ்சாயத்துல எந்திரிச்சு அப்படி கலைய போற நேரத்துல லட்சுமி பிள்ளை அறக்க பறக்க வந்திருக்கு. வந்தோட பாருங்க, பெரிய மனுஷனா பார்த்து கேட்டிருக்கேன், ஏமா நீ தானே 8 மணிக்கு பஞ்சாயத்தை கூட சொன்ன, 8 மணிக்கு பஞ்சாயத்தை குடிச்சிட்டு வா நேரத்துக்கு 10 மணிக்கு வர, என்னமா நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல அப்படின்னு பஞ்சாயத்துல இருக்கிற பெரிய மனுஷனா திட்ட.
இந்த புள்ள முழிச்சிருக்குமே, என்ன சொல்லணும்னு முழிச்சிருக்குமே.
அப்பதான் இந்த லட்சுமி பிள்ளை சொல்லியிருக்கு, ஐயா ஒன்னும் கவலை ஒன்னும் கோச்சிக்காதீங்க, கதையை சொல்ல விடுங்க, இடையில பேசாதீங்க, தள்ளி நில்லுங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப இந்த லட்சுமி பிள்ளை என்ன சொல்லியிருக்கு, ஐயா கோச்சிக்காதீங்க, 8 மணிக்கு நான் சரியா பஞ்சாயத்து வந்திருப்பேன், வர்ற வழியில பாருங்க உங்க ஊரு குடி தண்ணி குளத்துல தீ பிடிச்சிருச்சு, தீ பிடிச்சிருச்சு.
குளத்துல?
புடிச்ச தீய பக்கத்துல இருந்த வக்கீலெல்லாம் அள்ளி போட்டு அணைச்சு விட்டு வர நேரம் ஆகி போச்சு.
ஓஹோ, குளத்துல தீ பிடிச்சதை வக்கேல் அள்ளி போட்டு அமர்த்திய.
வக்கீல் அள்ளி போட்டு அணைச்சு விட்டேன்.
ம் சரி.
நல்ல வேளைக்கு குளத்துல இருந்த மீனெல்லாம் சாகல, பக்கத்துல இருந்த மரத்துல ஏறி உக்காந்துக்கிருச்சு.
ம் மீன்.
எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வர்றது கொஞ்சம் காலதாமதமாயிருச்சு அப்படின்னு இந்த லட்சியம் புள்ள சொல்ல.
ம் ம்
அப்பத்தான் பஞ்சாயத்துல இருக்கிற கேட்டிருக்காங்க, ஏமா யாருக்கு அதுல பூவை சுத்த பாக்குறேன், எந்த ஊர்ல குடி தண்ணி குளத்துல தீ பிடிக்கும், தண்ணியில தீ பிடிக்குமா?
ம்
அப்படியே தண்ணியில தீ பிடிச்சால அதை வக்கீல மேற்கொண்டு அள்ளி போட்டா நெருப்புல அள்ளி போட்டா என்ன ஆகு? மேற்கொண்டு கொழுந்து விட்டாரு. அதை பாட்டு அணைச்சேங்கிற என்னம்மா நினைச்சுக்கிருக்கோம் மனசுல அப்படின்னு ஆளாலையா? அப்பத்தான் இந்த லட்சியம் புள்ள கேட்டிருக்கு, ஏயா உங்க ஊரை ஆறுமுகம் வீட்டு குட்டிச்ச ஒரு குட்டி போட்டுச்சுன்னா அது நியாயமான விஷயம், அதை நீங்க ஏத்துக்குவீங்க.
சரி.
ஆனா உங்க ஊரு குடிநீர் குளத்துல தீ பிடிச்சிச்சுன்னா அது அநியாயமா? அதை வக்கீல போட்டு அணைச்சு அப்படிங்கிறது அது நியாயம் இல்லாத பேச்சா?
ம்
என்னையா சின்ன தம்பிக்கு ஒரு சட்டம், ஆறு முகத்துக்கு ஒரு சட்டமான இந்த பிள்ளை கேட்டுச்சா இல்லையா? அப்பத்தான் அந்த 4 பேருக்கும் புத்தி வந்து
ஆ யாரு இந்த பக்க மேளத்துல உட்காந்துருக்காங்க 4 பேரு?
ஐயோ இல்ல, தீர்ப்பு சொல்றதுக்கு 4 பெரிய மனுஷன் இருப்பாங்கல்ல.
ஆனா இவ்வளவு நேரம் வந்து 2 பேருக்கு 4 பேருக்கு வந்திருக்கு பாரு.
ஆமா, அப்பதான் அவங்களுக்கு என்ன புத்தி வந்திருக்கு. ஆஹா, என்ன இருந்தாலும் நம்ம சொன்னது தப்பு தான், நம்ம நியாயம் எப்படி என்ன பண்ணிருக்கணும், குட்டியை சின்ன தம்பியிட தான் கொடுத்துருக்கணும். நம்ம தவற ஆறுமுகத்துல சொல்லிட்டோம். ஆறுமுகம் தான் வாயை திறந்தா பொய் சொல்லுவான்னு நமக்கு நல்லா தெரியுமே.
சரி.
தெரிஞ்சிருந்தா அவனுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லலாம், நம்மளுடைய தப்பு தான். முறைப்படி இந்த குட்டி சின்ன தம்பிக்கு தான் சொந்தம். ஆகையால் இந்த குட்டியை பிடித்து சின்ன தம்பியை ஒப்படைக்க.
எப்பா இந்த குட்டிய
அதனாலதான் சின்ன தம்பி அங்கிருந்து தாளம் போட்டவர் 4 நாட்களுக்கு முன்பதாக ராஜபார்ட்டாக அரங்கேற்றம் செய்திருக்கிறார். அவருடைய பெயராகப்பட்டது சிந்தனை செல்வன் என்று பெயர் மாற்றப்பட்டுள்ளது.
அடாடா உன்னை அன்னைக்குன்னு உன்னைய கூட்டிட்டு போகாம விட்டாரே.
உண்மையிலே 4 நாளைக்கு முன்னால அன்னை சின்ன தம்பி, அன்னைக்கு நான் தான் சிரிப்பார்த்து.
அப்படியா? சரி சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
ஆனா அவர் காட்சிக்கு என்னால போக முடியல, உடல்நிலை சரியில்லாம மயக்கம் போட்டு விழுந்து, அதுக்கப்புறம் காட்சிக்கு வந்து அந்த டான்சரா போட்ட ஆர்த்தின்ற ஒரு பொண்ணு தான் வந்து அவரை சந்திச்சு.
மயக்கமெல்லாம் போடல, இவரை போய் நம்ம சந்திக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அல்ல, அவர் வேடனா நிற்கும் போது பார்த்தீங்கன்னா உனக்கு தானா மயக்கம் வந்துருச்சு.
இல்ல இல்ல உண்மையிலே எனக்கு அன்னைக்கு உடல்நிலை சரி வரவே முடியாதுன்னு சொன்னேன். அது ஒரு அரங்கேற்றம் வந்துதான் ஆகணும்னு சொன்னேன். அது முடிஞ்சு போதும். இருந்தாலும் சொல்றேன், அங்கே எப்படி அந்த ஆட்டூர் ஆறுமுகம் பொய் சொன்ன காரணத்தினால் 4 பேருக்கு முன்னதாக அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு துன்பப்பட்டு நின்றாரோ அந்த நிலை உங்களுக்கு வேண்டாம்.
பட்டு
பேசாம சந்திரமதி போட்டுலாம் போல இருக்கேன்.
அறிவுன்னா அறிவு, அழகுன்னா அழகு. உங்களோட கொஞ்சம் கொஞ்சமா கடன் வாங்கணும் போல இருக்கு.
ஆமா, அடுத்த வருஷம் இதே மேடல நீங்க ஹரிச்சந்திரன், நான் சந்திரமதி.
இப்ப நீங்க சொன்னிய கதை
அதோட அந்த ஊர்ல
லோகிதாசன் போட வேணா கூட்டி வரவா? இப்ப சொன்ன கதை, இப்ப சொன்ன கதை இருக்கு.
ஓஹோ, அப்ப ஊருக்குள்ள நான் குட்டையா இருக்கேன்றதை காட்டி கொடுக்குறீங்களா? நான் குட்டையா இருக்கேன்றதை காட்டி கொடுக்குறீங்களா? என்னைய லோகிதாசன் போட சொல்றீங்க?
ஏம்மா ஐயய்ய, லோகிதாசன் போறவனா குட்டையா?
அது வந்து சின்ன பிள்ளையா தானே தெரியணும் லோகிதாசன்றது.
யாரு சின்ன பிள்ளை? நம்ம கோதமங்கலம் முத்துசம்பி வந்து சின்ன பிள்ளையா? அவர் லோகிதாசன் போட்டு வர்றாப்பா
அவர் அப்ப லோகித சின்ன பிள்ளையா இருக்கும் போது லோகிதாசன் போட்டவர்.
போட்டாரு. இப்ப எப்படி இருக்காரு பாத்தியா?
இப்ப லோகிதாசன் போட முடியுமா?
இப்ப நீங்க சொன்னீங்க கதை, ஆனா அந்த கதையை கேட்க கேட்க பாத்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல, நீ போய் என்ன செய்யற, இப்படி படுத்துக்கிட்டு யோசனை பண்ணி பாடுறா, உனக்கு புரியும், அதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படின்னு. நீங்க சொன்ன கதையில பாத்தீங்கன்னா நிறைய கருத்து இருக்குமா உண்மையில.
நல்லா சிந்தித்து பாருங்க.
இந்த கருத்து யார் யாரு பகிரணும் அப்படின்னு தெரியுமா?
யாராரு?
நம்ம பக்கத்து வீட்டுக்காரக்கால, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நேரம் கிடைச்ச நேரத்துல பக்கத்துல கூப்பிட்டு, தங்கச்சி லட்சுமி இங்க வா, நான் ஊருக்கு போறேன், வெளியூருக்கு போறேன். நீ என்ன செய்யற? ஒரு சின்ன இந்த சில்வர் கிளாஸ் இருக்குல்ல, டம்ளர்னு சொல்லுவாங்க, இதை பத்திரமா வச்சுக்க, பத்திரமா வச்சுக்க.
டம்ளர், லோட்டா,
நான் ஊருக்கு போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன். ஏன்னா திருடர்கள் ஜாக்கிரதைன்னு ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஓஹோ,
அதனால வீட்டுக்கு வச்சுட்டு போறதுக்கு பயமா இருக்கு. அதனால பத்திரமா வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இவங்க ஊருக்கு போயிட்டு அங்க இருந்து வர்றாங்க.
சரி.
வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த லட்சுமி பிள்ளை என்ன பண்ணிருக்கு தெரியுமா? இந்த கிளாஸ் இருக்குல்ல, டம்ளர்னு சொல்லுவோம்ல, இத இன்னும் ஒரு சின்ன டம்ளரை அதுக்குள்ள போட்டு கொண்டாந்து கொடுத்துருக்கு.
ஆமா. சரி.
இந்த அம்மா வாங்கி பார்த்துருக்கு. ஏம்மா என்ன அதுக்குள்ள ஒண்ணு கிடக்குது, அது ஐயா அது ஏம்ட்டு இல்லை ஒண்ணு தானே கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன். அப்பதான் சொன்னிச்சான் அந்த பிள்ளை, லட்சுமி பிள்ளை, ஏப்பா தனிப்பாட்டு தான் கொடுங்க.
தண்ணி பாட்டில்
அப்பதான் அப்ப கேளு, கதையை கேளு சுரேஷ். அப்பதான் அந்த லட்சுமி பிள்ளை சொன்னிச்சான், ஏம்மா நீ கொடுத்துட்டு போனாயில இந்த டம்ளரு, இது கொடுத்துட்டு போன உடனே நீ அங்கிட்டு தான் போன, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா குட்டி போட்டுருச்சு.
சரி.
ஏன்னா அது போட்ட குட்டி உனக்கு தானே சொந்தம், அப்ப நீ கொண்டுட்டு போமா அப்படின்னு சொன்ன உடனே
சரி.
எது கொடுத்த டம்ளர் வந்து குட்டி போட்டிருக்கு.
இவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, குட்டி போட்டுருக்கு.